ஓம் சாய்ராம். சீரடி சாய்பாபாவின் வரலாறு விசித்திரமானது. அவர் பிறந்து வளர்ந்தது யாருக்கும் அவ்வளவு சரியாக தெரியவில்லை. அவர் இறைவன். இறைவனுக்கு ஆதி மூலம் என்பது இல்லை. சீரடி சாய்பாபாவின் தாய் தந்தை யார்? சொந்த ஊர் எது? இயற்பெயர் என்ன? இவை எதுவும் இதுவரை யாரும் அறிந்ததில்லை. எப்படி வந்தார் என்பதும் தெரியாது. 1854-ம் ஆண்டு தனது 16வது வயதில் சீரடிக்கு வருகை புரிந்தார். சீரடியில் பழமையான மசூதி ஒன்று இருந்தது. அதன் அருகிலுள்ள வேப்ப மரத்தின் அடியில் பாபா அமர்ந்தார். பாபா அமர்ந்திருந்த வேப்ப மரத்தின் இலைகளில் அதன் இயல்பான கசப்பு சுவை மாறியது. சீரடி மக்கள் பாபாவிடம் நீங்கள் யார் என்று கேட்டார்கள். அதற்கு அவர் நானே அல்லா, நானே சங்கரன், நானே ஸ்ரீகிருஷ்ணன், நானே அனுமன் என்று கூறினார். ஆமாம், அவர் இப்பூமியில் இறை அம்சம் கொண்டவராகவே அவதரித்தார். சுமார் 12 ஆண்டுகள் தவ வாழ்க்கை மேற்கொண்டு யோகியைப் போல் வாழ்ந்தார் பாபா. அவரது தெய்வீகத் தன்மையை உணர்ந்தவர்கள் அவர் ஒரு மகான் என போற்றினார்கள். ஒரு நாள் பாபாவின் ஆற்றலை சோதிக்க எண்ணிய அவர்கள் எண்ணெய் தர மறுத்தனர். விளக்கு போடுவதற்கு அவர் என்ன செய்வார் என்று எல்லோரும் எதிர்பார்த்து கொண்டிருந்தனர். ஆனால் பாபா தண்ணீரை ஊற்றி விளக்கை ஏற்றினார். பிரகாசமாக ஒளிர்ந்தது. மொத்தத்தில் பாபாவின் இந்த அதிசய நிகழ்ச்சியால் பாபாவின் புகழ் அப்பகுதி முழுவதும் பரவியது. பாபாவை தேடி பக்தர்கள் வரத் தொடங்கினர். இந்து, முஸ்லிம், கிறிஸ்தவ மதத்தினர் என நாம் பிரிந்திருந்தாலும் எல்லா மனிதர்களுக்குமான பொதுவான தெய்வமாகவே பாபா மாறினார். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என உச்சரிக்க நீங்கள் நினைத்த எந்த காரியமாக இருந்தாலும் வெற்றி மேல் வெற்றி பெறும். அதனை அந்த நாளிலேயே மக்கள் உணர்ந்து பாபாவை வழிபடத் தொடங்கினார்கள். பாபாவுக்கு உகந்த நாள் வியாழக்கிழமை. அவர் குருவின் அம்சம் கொண்டவர், தட்சிணாமூர்த்தி அம்சம் கொண்டவர். நாம் நினைத்ததை நடத்தி வைக்கும் குருவாகவே இருக்கிறார். அவருடைய பார்வை பட்டாலே நமக்கு உடல்நிலை மாற்றமும் மனநிலை மாற்றமும் ஏற்படும். பாபாவை நினைத்தவர்கள், பாபாவிடம் வேண்டியவர்கள் எந்த நாளிலும் கைவிடப்பட்டதில்லை. பாபாவை எண்ணி வழிபடுங்கள். நீங்கள் நினைத்ததை சாதியுங்கள்.